Connecting channel people, இந்த வீடியோவில் நாம முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம்ஜியோட marriage அப்டேட். எஸ், இன்னைக்கு தான், அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி திருத்தணியில் நம்மளோட பிரேம்ஜிக்கு marriage அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வைரலாகப்பட்டு அது ரொம்பவே அப்ரூவல் ஆகி இப்போ அவருக்கு மேரேஜே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் இப்போ வரைக்கும் புகை புகைப்படங்கள்லாம் வந்து அள்ளி தெளிக்கப்பட்டுருக்கு. premgi முகத்தில் அவ்வளோ சிரிப்புகள் இருந்துகிட்ருக்கு, அவங்களோட ஒய்ஃப் முகத்துலேயும் அவ்வளோ சிரிப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம பார்த்து வளர்ந்த ஒரு ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும் premgi. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட காமெடியனாக இருக்கட்டும் சரி, மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் சரி, அந்த ஹீரோவாக எல்லாத்துலேயுமே வந்து பட்டை கிளப்பியிருக்கிறாரு. அந்த பெரிய செலிப்ரிட்டி ஃபேமிலியில் இவர் ஒருத்தர் மட்டும் வந்து பேச்சுலராக இருந்துட்டு இருந்து எல்லார் கண்ணுமே உறுத்திட்டு இருந்த நிலையில் நீங்களும் கம்மிட் ஆங்க போங்கப்பா அப்படின்னு சொல்லி இப்போ அவருக்கு marriage பண்ணி வச்சுட்டாங்க ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில். ஸோ அப்படி இருக்கும்போது பிரேம்ஜியோட கல்யாணம் அப்படின்றது திருத்தணியில் இருக்க ஒரு முருகர் கோவிலில் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அவர் கண்டிப்பாக நம்ம வீட்டில் சைடில் ஒரு ரெகுலராக வந்து ஒரு சராசரி மனுஷனோட வீட்டில் கல்யாணம் நினச்சாலே மொய் பணம் கிட்ட அப்படின்றது லட்சக்கணக்கில் வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது ஒரு செலிப்ரிட்டி ஃபேமிலியில் ஒரு மெம்பருக்கு கல்யாணம், அவருமே ஒரு செலிப்ரிட்டி அப்படின்னும் போது எந்த அளவுக்கு வந்து மொய் பணம் வந்திருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. அந்த கல்யாணத்தில் எவ்வளோ மொய் பணம் வந்துருச்சு, என்னென்ன மாதிரி அப்டேட் இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட premgi அவர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. இப்போ தான் அவருக்கு வந்து marriage அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாகவே வந்து சோசியல் மீடியாவில் அவருக்கு அப்டேட் விட்டதுலேருந்தே வந்து இவரை பற்றி தான் வந்து சோசியல் மீடியாவில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்போ marriage, என்ன marriage, எங்கே நடக்க போகுது, நாங்கள் வரலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ அவருக்கு marriage நடந்து முடிஞ்சிருச்சு திருத்தணியில் அப்படின்னு சொல்லும்போது அவர் வீட்டில் வந்து நிறைய மொய் பணங்கள் அப்படின்றது வந்திருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல கோடி கணக்கில் வந்து அப்படின்றது மொய் பணம் வந்திருக்கு. எதனால் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளோட யுவன் சங்கர் ராஜாவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டியாக இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கங்கை அமரன் சார், இளையராஜா சார்னு சொல்லி இது ஃபேமிலியே வந்து ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி ஃபேமிலி அப்படின்னும் போது வந்தது எல்லாமே ஸ்டார்ஸ், மிகப்பெரிய ஸ்டார்ஸ். நம்ம விஜய், அது மட்டும் இல்லாமல் அஜித் சார், விஜய் சார், சூர்யா, தனுஷ்னு சொல்லி எல்லாமே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஸ்டார்ஸாக இருப்பாங்க. ஸோ ஸ்டார்ஸ்லாம் வந்து நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி மொழி வைக்க மாட்டாங்க. அவங்க மொய் பணம் வைக்கிறதே மிகப்பெரிய லெவலில் இருந்துகிட்ருக்கும். வந்த ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மொய் பணம் வச்சாலே கிட்டத்தட்ட கோடி கணக்கில் அப்படின்றது மொய் பணம் வந்து நிற்கும். ஸோ இதுதான் வந்து பிரேம்ஜியோட மேரேஜ்லாம் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயமா எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. மொய் பணமே வந்து கிட்டத்தட்ட வந்து இத்தனை கோடி வரும்போது அது எவ்வளோ பெரிய மேரேஜாக இருந்திருக்கும் அப்படின்றதையும் யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சைட்லேருந்தே மேரேஜாக ஒரு மிகப்பெரிய கிராண்டாக லெவலில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலுமே, ஏன்னா இவ்வளோ வருஷம் கழிச்சு marriage நடக்கும்போது அது கண்டிப்பாக செம்ம கிராண்டாக நடக்கணும். ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடக்குது அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபுவே மென்ஷன் பண்ணியிருந்தார். பட் இருந்தாலும் படி அவங்களோட ரொம்ப காலம் வழக்கப்படி கண்டிப்பாக வந்து முருகர் கோவிலில் தான் marriage பண்ணணும் அப்படின்றதுனால இப்போ அவங்களுக்கு marriage முருகர் கோவில் நடந்திருக்கு. பட் ரிசப்ஷன் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் நடக்கும் போது அதில் எல்லா செலிப்ரிட்டுமே வரப்போகிறாங்க. பட் இதில் கல்யாணத்தில் அந்த மொய் பணமே இத்தனை கோடினா பார்த்துக்கோங்களேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.